Tamil puyal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் கடந்த வீடியோவில் மருதூர் கிராமத்திற்கு சென்று அங்கு அவதரித்து வாழ்ந்த வீட்டை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இரண்டாவது பகுதி வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில் அவர் பிறந்த இடம், தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அவர் பிறந்த இடம். அந்த இடம் தியான மண்டபமாக விளங்குகிறது. அந்த தியான மண்டபத்தை பார்த்ததற்கு பிறகு மீண்டும் நாம் அந்த பூசகருடன் பேசினோம். அப்போது நான் அவரிடம் ஆறாம் திருமுறை புத்தகம் உள்ளதா என்று கேட்டேன். அவர் எடுத்து கொடுத்தார். அந்த புத்தகத்தை பிரித்து பார்த்தபோது அதில் chidambaram Ramalingam என்று அவர் கைப்பட எழுதிய அந்த பகுதி அச்சிடப்பட்டிருந்தது. அந்த புத்தகத்தை பார்த்துவிட்டு அது கிடைக்குமா என்று கேட்டோம். அது வடலூரில் கிடைக்கும் என்று கூறினார். அதற்கு பிறகு அவரிடம் பல செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டதற்கு பிறகு சிறிதளவு நன்கொடை நாங்கள் அளித்தோம். அதை நோட்டு புத்தகத்திலும் குறித்தோம். உணவு கிடைக்குமா என்று கேட்டோம். அப்பொழுது மணி மூணு நாற்பத்தைந்து. உடனடியாக எங்களை அழைத்து சென்று அன்புடன் சாம்பார், காய்கறிகளுடன் கூடிய சாம்பார், ரசம் ஆகியவற்றுடன் உணவு பரிமாறினார்கள். நாங்கள் அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டதற்கு பிறகு வெளியிலே வந்து அங்கிருந்த ஒரு பக்தையுடன் பேசினோம். அந்த ஊரைச் சேர்ந்தவர் அவர். அவர் கூறிய கருத்துக்களை நீங்கள் கேளுங்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எம் உயிரும் தம் உயிரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நல்லோர் நினைந்த நலம் பெறுக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நல்லோர் நினைந்த நன்றி இசைந்து வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. ஐயா இந்த ஊரில் பிறந்து உலகமெல்லாம் போற்றுகிறாரு, உலகமெல்லாம் ஒளியாக இருக்கிறாரு. இவருக்கு மேலே எந்த கடவுளும் இல்லை சாமி. இவரு தான் நமக்கு தெய்வம். இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாரு மக்களை திருத்த. கவிச்சியை கூட மலைச்சி அவர் மேலே ஊற்றிருக்கிறாரு. அப்போ கூட ஒதுங்கி சைலண்டாக இதுதான் நமக்கு வாழ்க்கைன்னு போயிருக்கிறாரு. இந்த ஊரில் பிறந்து அஞ்சு மாதத்து குழந்தை வரைக்கும் இருந்து வள்ளல் பெருமா இது ம சிதம்பரத்துலேருந்து நடராஜா வந்திருக்கிறாருங்க. வந்து அந்த பிள்ளையார் கோயிலில் உட்காரும் பொழுது அந்த காலத்தில் இவங்க வீடு மட்டும்தானே அந்த இடத்துல இருக்கும் பொழுது அவர் அப்பா வந்து ராமையா பிள்ளை தலகுளத்தில் கனக பிள்ளையா இருந்திருக்கிறாரு. அஞ்சு புள்ள, ஆறாவது மனைவி இவங்க. அதில் நாலு புள்ள, சபாபதி, பரசுராமன், உண்ணாமலை, சுந்தரம்பா நாலு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவர் கணக்கு எழுதிட்டு வந்தால் தான் ஜீவகாரணம். போயிட்டு வரும்பொழுது சிவபெருமாங்க உட்காந்துருந்துருக்கிறாரு. உணவு எங்கே கிடைக்கும்? ராமையா பிள்ளை வீட்டுக்கு போனால் தான் உணவு கிடைக்குன்ருக்குறாங்க. அங்கேருந்து வந்திருக்கிறாரு சிவபெருமான். அம்மனே உணவு வாங்க ஐயா, தலைவாழை இலையை போட்டு பதார்த்தனம் வச்சு சாப்பிட்டுட்டு உனக்கு ஐந்தாவது ஆண் குழந்தை பிறக்கும். என்னங்க ஐயா நாலு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறேண்ணே, நீங்கள் இந்த ஆசீர்வாதம் கொடுக்குறேன். திரும்பிட்டாரா ஐயா? இல்லையா. திரும்பி இவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த குழந்தை பிறந்தா என் இடத்துக்கு வந்து தான் பேர் சூட்டணும். அப்போ chidambaram போயிட்டு நடராஜா கோயிலில் அவர் நடராஜாவே தரிசனம் காட்டியிருக்கிறாரு. சிரிச்சாராம் இவர், ராமலிங்கன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. திருப்பி இங்கே வந்து பார்த்தா எதுவுமே இல்லை. அப்புறம் மெட்ராஸு போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இவரை கொண்டு அண்ணன் பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிறாரு. சபாபதி சபாபதி பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிறாரு.
சபாபதி சபாபதி தான். ம் ஆமாம்.
இப்போதான் சாரு சொல்கிறாராம் வாத்தியார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டான்னு வாத்தியார் சொல்லும் போது எனக்கே பாடம் சொல்லி கொடுக்குறியாடா, நானே ஒரு தெய்வம், என்னை வந்து வா நீ பாடம் சொல்லி கொடுக்க நிறைய கருத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு சாமி.
ம்
அப்புறம்தான் போயிட்டு முருகன் கோயிலில் உக்காந்து பொறுமையிடம் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமத உறவு வேண்டும்னு பேசும்பொழுது முருகர் அறுமுகமாக காட்சி கொடுத்து அப்புறம் திரும்பி அவர் இங்கே வடலூர் வந்திருக்கிறாரு. வடலூர் வந்து அவர் உக்காந்தி ஒரு சித்தர் இருக்கும் பொழுது வேட்டை வாழ்ந்த ஜமீன்தார் மனைவிக்கு ரெண்டு மனைவி ராட்சசி மகோதரம் அவங்க வரும்பொழுது இவங்க பொட்டி வண்டி கட்டிட்டுனா வடலூரில் வந்து ஒரு வைத்தியர் இருக்கிறாராம். அவர்கிட்ட அந்த சாமி கிட்ட போனால் அந்த மருந்தை சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வரும்பொழுது வண்டி கட்டிக்கிட்டு வரும்போது நீங்கள் வர்றது தெரியும் போங்க, நீங்கள் உண்மையான கடவுளாக இருந்தால் நாலு சேர் போடுவோம், அதில் வந்து உக்காருங்கன்னு இருக்கிறாரு. இவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வள்ளல் பெருமான் போயிருக்கிறாரு. அவனுக்கு கோபம் வந்துடுச்சு. ஆகா நம்ம செய்த வைத்தியத்தை இவன் பகிர்ந்துக்கிட்டானன்ட்டு வந்து பார்த்தா அருட்பெரும் ஜோதியை தனிப்பெருங்கருணை ஞான மருந்து கொடுத்த உடனே இவங்களுக்கு குணமாயிடுச்சு.
ம் ம் உங்கள் பேர் என்ன அம்மா?
என் பேர் சாந்தா ஐயா.
சாந்தா. இந்த ஊர் தானே நீங்கள்?
நான் இந்த ஊர் தான் ஐயா.
வள்ளலாருடைய சந்ததி யாராவது இந்த ஊரில் இருக்காங்களா?
இந்த ஊரில் இல்லைங்க ஐயா, இல்லை மெட்ராஸில் இருக்கிறாங்கன்றாங்க.
இந்த ஊரில் யாரும் இல்லை. ஆ ஆ ஆ ஆ இந்த அவர் பிறந்த இடம் இந்த இடம்தான் மண்டபம் கட்டியிருக்கிறாங்க இப்போ.
ஆறு தலைமுறை ஆயிடுச்சுங்க ஐயா. பிறந்த இடம் இதுதான். ஆமாங்க ஐயா.
ஆ ஆ நல்ல மல்லனார் பாட்டு உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
அவர் பேர்
நல்ல பாட்டு. இப்போ அந்த உத்தமர் உறவு களமாக வேண்டும்னு சொல்லி பாட்டு இருக்கு, அது ஆரம்பத்துலேயும் தெரியுமா?
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா.
சொல்லுங்க, அதை பாடுங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
ம்
பொறுமையிடம் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாம வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடி தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், அருவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், என் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வி நான் வாழ வேண்டும், தருமநீழி சென்னை கந்த கோட்டதோம் களமோங்கும் கந்த வேலை சண்முக துய்யமணி உன்முக தெய்வமணியேன்னு இருக்கிறாரு சாமி அவரு.
ம் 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 ம். அப்பா ரொம்ப ரொம்ப சிறப்பாக பாடினாங்க. நல்லா வந்துருங்களா?
பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
ஆமாம் ஆமாம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்,
உங்களுடைய
ஐயா நல்லா இருப்பீங்க சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயாவை பற்றி இவ்வளவு நுணுக்கமாக,
வள்ளலாருடைய அருள் உங்களுக்கு
ஆமாம் ஆமாம்
இவ்வளவு பக்குவமாக,
பரிபூரணமாக கிடைக்கும்.
ஆமாம்.
இந்த அளவுக்கு உச்சகத்தில் இருக்கிறீங்க.
இதெல்லாம் உலகம் பூரா இப்போ நீங்கள் பாடுந்து போவோம்.
அதற்கு தாங்கள் அவசியம் இந்த சேனலை
பெருமானே உங்களை வந்து
ஆமாம்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
சிறப்பாக ஐயா வந்து உங்களை பார்த்துப்பாரு.
ம்.
லைக் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து வள்ளலாருடைய அருளை அனைவரும் பெற வேண்டுமாறு உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Tamil puyal சேனலை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.